கடந்த வாரத்திலே பெர்கமு சபையை குறித்து சிந்தித்தோம். குறிப்பாக இந்த கள்ள போதகர்கள், கள்ள போதனைகளை, வேசித்தனங்களையும் நாம் எப்படி சபைகளிலே கையாள வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவானவர் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு இந்த காரியங்களை எல்லாம் மேற்கொள்கின்றவர்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் என்பதை நாம் சிந்திக்கப் போகிறோம். வெளிப்படுத்தல் விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் படிக்கிறேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை கொடுப்பேன் என்பதாக முதலாவதாக குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். என்ன அந்த மறைவான மன்னா? மன்னா என்பது எல்லோருக்கும் தெரிந்த காரியம். குறிப்பாக நாம் யாத்திராகமம் புஸ்தகத்திலே பதினாறாம் அதிகாரம் இஸ்ரவேல் மக்கள் அந்த இடத்திலே அவர்கள் மோசேயிடம் முறையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். எங்களுக்கு உணவில்லை, நாங்கள் எகிப்திலே நாங்கள் நன்றாக நாங்கள் அப்பத்தை நாங்கள் திருப்தியாய் சாப்பிட்டோம், ஆனால் எங்களுக்கு இப்போது அப்பம் இல்லை என்பதாக முறையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது மோசே தேவனிடம் முறையிடுகிறார். நான்காம் வசனத்தை நான் படிக்கிறேன். யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் நான்காம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன். ஜனங்கள் போய் ஒவ்வொருவரும் நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன் என்பதாக இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். நாம் பலவாறாக இந்த மன்னாவை குறித்து நாம் சிந்திரி சிந்தித்திருக்கிறோம். கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய தயவு இஸ்ரவேல் மக்கள் மேல் எப்படியாக இருந்தது. அவர்கள் முறுமுறுத்தாலும் கூட தேவன் அவர்களை போஷித்தார் என்பதாக நாம் நிறைய நாம் சிந்தனையை நாம் சிந்தித்திருக்கிறோம். நாம் வேதத்தை நாம் படிக்கும்போது பலவாறாக கர்த்தர் நம்மோடு இந்த வார்த்தையை கொண்டு நாம் பேசி பேசியிருப்பார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது அவர்களை சோதிக்கும் வண்ணமாக மன்னாவை இப்படியாய் நீங்கள் சேகரிக்க வேண்டும் என்பதாக கட்டளையை அந்த இடத்திலே கொடுக்கிறார். தேவனுடைய இரக்கத்தை மட்டும் அங்கே நாம் காண முடிகிறது மட்டுமல்லாமல் இப்படியாய் அங்கே ஒரு காரியத்தையும் அவர்களை சோதிக்க கர்த்தர் இந்த மன்னாவை கொடுக்கிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இஸ்ரவேல் மக்கள் தேவனை மறந்து போனார்கள். நாற்பது வருடம் இந்த மன்னாவை புசித்த இஸ்ரவேல் மக்கள் அந்த மன்னாவை அசட்டை பண்ணின அந்த காரியத்தையும் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் அந்த ஆறாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அந்த இடத்திலே மறுபடியுமாக இஸ்ரவேல் மக்கள் தேவனை முறுமுறுக்கிறார்கள். அவர்கள் இறைச்சி வேண்டி மறுபடியுமாக முறுமுறுக்கிறார்கள். அந்த இடத்திலே அவர் சொல்கின்ற காரியத்தை நாம் பார்ப்போமாகில் எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம், இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறு ஒன்றுமில்லையே என்று சொன்னார்கள். ஆக வானத்திலிருந்து பொழிந்த மன்னாவை தவிர ஏதும் இல்லை. இந்த உலக பிரகாரமான காரியங்கள் அவர்களை நெருக்கி கொண்டிருந்தது. அதை குறித்து அவர்களை இச்சித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனாலும் தேவன் அவர்கள் மீது இரக்கம் வைத்து காடைகளை அந்த இடத்திலே வரப்பண்ணுகிறார். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் அந்த முப்பத்தோராம் வசனம் முதல் நாம் பார்க்கிறோம் எப்படியாய் காடைகளை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். ஆனால் என்ன ஆயிற்று? அவர்கள் இப்படியாய் முறுமுறுத்து வருத்தப்பட்டு மன்னாவை அசட்டை செய்து பெற்றுக்கொண்ட அந்த காடை என்னவாயிற்று? முப்பத்தி மூணாம் வசனத்தை நான் படிக்கிறேன். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம், தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையினால் வாதித்தார். அவர் அவர்களை தேவன் அந்த இடத்திலே ஒரு வாதையை உண்டாக்கி அவர்களை அழித்து போடுகின்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். தேவனிடத்திலிருந்து வர காரியங்களை நாம் அசட்டை செய்வோமானால் இதுவே பலனாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது இந்த மன்னா நாற்பது வருஷமாக இஸ்ரவேல் மக்களை போஷித்த மன்னா எப்போது தடைப்பட்டது, எப்போது நிறுத்தப்பட்டது என்று நாம் பார்க்கும்போது யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் அந்த பன்னிரெண்டாம் வசனம், கில்காலிலே கில்காலிலே விருத்த சேதனம் செய்யப்படுகிறது. யோசுவாவை கர்த்தர் அழைக்கிறார். அங்கே பழைய இஸ்ரவேலின் அந்த வம்சத்தார் அங்கே மடிந்து போகிறார்கள். புதிய ஒரு ஜெனரேஷன், நியூ People they are coming. அவர்கள் விருத்த சேதனம் பண்ண படாமல் இருந்ததினாலே அங்கே விருத்த சேதனம் பண்ணப்பட்ட அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவனுடைய அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்திலே வந்து விருத்த சேதனம் செய்து அங்கே பஸ்கா பண்டிகையை ஆசரிக்கிறார்கள் முதல் முதலாவதாக. அப்படி ஆசரிக்கும் போது அங்கே மன்னா நிறுத்தப்படுகிறது. நாம் அதை யோசுவா புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் இரு பனிரெண்டாம் வசனத்தில் நாம் படிக்கலாம். அவர்கள் தேசத்தின் தானியத்திலே புசித்து மறுநாளிலே மன்னா பெய்யாமல் ஒழிந்தது. அது முதல் இஸ்ரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமல் போய் அவர்கள் கானான் தேசத்து பலனை அந்த வருஷத்தில் தானே புசித்தார்கள் என்பதாக நாம் மன்னா எப்போது நின்றதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்துவானவர் வாழ்ந்த காலத்திலே அவருடைய சீடர்கள் பல சீடர்களை அவர்கள் அவர்கள் போதித்துக் கொண்டிருக்கும் போது இந்த மன்னாவை குறித்து அவர்களிடம் இயேசு கிறிஸ்துவானவர் போதிக்கிறார். யார் அந்த மன்னா? I am a one who comes down from heaven என்பதாக கூறுகிறார். ஆனால் இந்த போதனையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த போதனை ஒரு தவறான போதனையாக அவர்களுக்கு தெரிந்தது. இயேசு கிறிஸ்துவானவர் அவரே அந்த மன்னா என்று சொல்லும்போது அவர்கள் விசுவாசிக்காமல் போனார்கள். அந்த இடத்திலே நாம் அந்த அதிகாரத்தை முழுவதுமாக நாம் படிப்போமே ஆனால் எப்படியாய் பல சீடர்கள் இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகி போனார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக ஒரு திருச்சபைக்கு ஒரு நல்ல போதனை எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாளிலும் கூட நாம் கிறிஸ்தவத்திலே பார்க்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் கள்ள போதனைகளாவே, கள்ள போதகர்கள் நிறைந்திருக்கின்ற ஒரு காரியமாகவே இருக்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். பெர்கமு திருச்சபைகளிலே பிலேயாம் போன்ற ஆலோசனை உடைய பல மக்கள் அன்றைக்கு இருந்ததினாலே கர்த்தர் அவர்களை ஒரு யுத்தம் பண்ண ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். நாம் இன்றைக்கும் எது நல்ல போதனை, எது கள்ள போதனை, எது நல்ல போதகர்கள், எது கள்ள போதகர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளப்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவானவர் அந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது இரண்டாவது ஒரு காரியத்தை அங்கே அவர்களுக்கு கூறுகிறார். ஒரு வெண்மையான குறிக்கல்லை அவர்களுக்கு தருவேன் என்பதாக கூறுகிறார். ஒரு வெண்மையான குறிக்கல். திவ்யவாசனாகிய யோவான் அந்த பத்மு தீவிலே அவர்கள் அடைக்கப்படுகிறார்கள். அந்த இடத்திலே அவர்கள் கல்லுடைக்க அந்த இடத்திலே வற்புறுத்தப்படுகிறார்கள்.
அது மட்டுமல்லாமல் அந்த பெர்கமு சபை it is made up of a brown stone. அது ஒரு வெண்மையான ஒரு கல்லினாலே ஆனப்பட்ட திருச்சபை அல்ல. அப்போது உள்ள திருச்சபைகள் அப்படியாகவே அமைக்கப்பட்டது. ஆனாலும் இந்த இடத்திலே அந்த வெண்மையான குறிக்கல் என்பது நமது போராட்டத்தின் வெற்றியை குறித்தும் பரிசுத்தத்தை குறித்தும் ஒரு அதன் பின்பாக வரும் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை குறிக்கும் வண்ணமாக அந்த குறிக்கல் நமக்கு கொடுக்கப்படுகின்றதையும் நாம் பார்க்கிறோம். அந்த குறிக்கல்லில் என்ன எழுதி இருக்கிறது? கண்டிப்பாக அது நமக்கு தெரியாது, எனக்கும் அது தெரியாது. நாம் அந்த குறிக்கல்லை பெற்றுக்கொள்ளும் போதுதான், இயேசு கிறிஸ்துவான நமக்கு கொடுக்கும் போதுதான் அந்த குறிக்கல்லில் என்ன எழுதியிருக்கும் என்பதற்கு நமக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது I will give you a new name, ஒரு புதிய நாமத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்பதாக அவர் கூறுவதையும் நாம் பார்க்கிறோம். இதை எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே இந்த காரியத்தை குறித்து நாம் பார்க்கலாம். அந்த இடத்திலே எருசலேமின் எதிர்கால மகிமையை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி உரைக்கின்ற காரியத்தை நாம் பார்ப்போம். ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையும் காண்பார்கள், கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தினால் நீ அழைக்கப்படுவாய். எப்போதெல்லாம் ஒரு ரட்சிப்பு வருகிறதோ அங்கே ஒரு புதிய நாமம் எழுதப்படுகிறது என்பதாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் கூட இப்படியாக ஒரு காரியம் நாம் பார்க்கிறோம். அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், அதிலும் இப்படியாக நியாய தீர்ப்பை குறித்த அந்த இடத்திலே பேசப்படுகிறது. நியாய தீர்ப்பு முடிந்த பின்பதாக பதினைந்தாம் வசனம் நாம் பார்க்கிறோம். அந்த பிற்பாடான வசதி, தம்முடைய ஊழியக்காரருக்கு வேறே நாமத்தை அவர் தரிப்பார் என்பதாக இந்த காரியம் கூறப்படுகிறது. இந்த இடத்திலே பெர்கமு திருச்சபைக்கு யாரெல்லாம் இந்த கள்ள போதனை, கள்ள போதகர்கள், வேசித்தனங்கள் இது போன்ற காரியங்களை மேற்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு இத்தனை வாக்கு தத்தத்தையும் அவர் அளிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். எப்படியாக அவர்கள் அழைக்கப்படுவார்கள்? நாம் அந்த கல்லிலே என்ன எழுதியிருப்பார்கள் என்று தெரியாது. ஆனால் எப்படியாக அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள் என்று பார்க்கும்போது ஏசாயா புஸ்தகத்திலே அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் அந்த பனிரெண்டாம் வசனம், அவர்களை பரிசுத்த ஜனம் என்று கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள் என்பதாக அவர்கள் அழைக்கப்படுவார்கள். ஆம், நாமும் நாம் திருச்சபையாக கள்ள போதனைகள், வேசித்தனங்கள், திருச்சபைகளே நடக்கின்ற தேவையற்ற காரியங்கள், வேதாகமத்தை சார்ந்து நடைபெறாத ஒவ்வொரு காரியங்களையும் நாம் விலக்கிவிட்டு வேதம் கற்றுக் கொடுக்கின்ற காரியத்தையும் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு அளித்த அந்த கிருபையையும் நாம் பிடித்து கொண்டு விட்டால் நமக்கு இப்படியான ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக பெர்கமு சபை ஒருவேளை இந்த காரியங்களை எல்லாம் மேற்கொண்டு இருந்தால் கண்டிப்பாக அங்கே ரட்சிப்பு வந்திருக்கும். இன்றைக்குள்ள திருச்சபைகளும் இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவ போதகர்களும் வேதத்தின் தன்மையையும் வேதத்தில் உள்ள காரியத்தை நேரடியாகவும் தைரியமாகவும் மக்களுக்கு போதிக்கப்பட வேண்டும். அப்படியாய் நாம் மக்களுக்கு போதித்தால் கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவானவர் வரும்போது நம்மை அத்தனை பேரையும் அவர் ரட்சித்துக் கொள்வார் என்பது எந்த ஒரு ஐயமும் இல்லை. இன்றைக்கு நாம் திருச்சபையாக இது போன்ற காரியங்களை விட்டு விலகி அவருடைய நாமத்தையும் அவருடைய வாக்குத்தத்தத்தையும் பிடித்து கொண்டு நாம் நடந்தால் கண்டிப்பாக அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த வாரம் இன்னொரு திருச்சபையை குறித்து நாம் சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமென்.